அதாவது இந்த நாட்டில் வந்து மிகப்பெரிய அதிசயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. ராமாவதாரத்தில் அப்பேற்பட்ட ராமனே ராம அதாவது இன்றைக்கு வந்து இன்றைக்கு ராமர் கோயில் மோடி ஐயா தலைமையில் ராமர் கோயில் கட்டிட்டாங்க, அது பெரிய சாதனை. இந்த ராமர் கோயில் கட்டிட்டாங்க, ராமர் கோயில் தான் எல்லாரும் போய் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க. ஆனால் ராமர் ஒரு கோயிலை கட்டியிருக்கார் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? ராமர் கட்டிய கோயில் ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம். எப்படி கோயில் கட்டியிருக்காருன்னா, செவுரெல்லாம் அவர் வைக்கல, தண்ணீரில் நவக்கோள்களை பிரதிஷ்டை பண்ணிவிட்டார். ராமர் தன்னுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக ஸ்ரீராம ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே நல்லா புரிஞ்சுக்கணும், உலகத்தில் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தெய்வம். தசாவதாரங்களில் அவருடைய அவதாரத்தில் ஒரு அவதாரம் தான் ராமாவதாரம். அந்த தெய்வமே பூமியில் வந்து நம்ம ராமேஸ்வரம்னு சொல்லக்கூடிய அவருடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த ஊர். ஏன்னா ராமர் அங்கே போனாலும் ஈஸ்வரன் தான் அது. ராமேஸ் ராமன் அங்கே போனனால ராம் ராமேஸ்வரமாக மாறியது. சரி, அவர் அங்கே போயிட்டு தேவிப்பட்டினத்தில் தங்க அதாவது மு முனிவருடைய சொற்படி ஆலோசனைகளை கேட்டு அங்கே தன்னுடைய கஷ்டத்தை போக்குறதுக்காக நீரில் நவக்கோள்களை பிரதிஷ்டை செய்து நித்தமும் பூஜை செய்து தன்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொண்டதாக வரலாறு சொல்கிறது. இன்றைக்கு ராமருக்கு நாம் கோவில் கட்டி கொண்டிருக்கலாம். ராமரும் இப்படி கோயிலை நிறுவி இப்படி ஒரு நவக்கோள்களை நிறுவி அது தண்ணீரில் நிப்பாட்டி சாமி கும்பிட்டாரு, அவர் சாமி கும்பிட்டு பிரச்சனை தீர்த்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்படி அப்படி ராமரே வழிகாட்டுதலாக நான் எடுத்துக்கொண்டு திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி ஸ்ரீ விஷ்ணுதுர்கா ஆலயத்தில் மக்களுக்காக நாம் இதை செய்திருக்கிறோம். அதுதான் அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. நவக்கோள்களில் இந்த மாதிரி அப்போ பிரதிஷ்டை பண்ணும்போதே நவநாயகர்கள் பிரதிஷ்டையிலேயே நான் இது மாதிரி தான் தண்ணீரில் வச்சு தான் பிரதிஷ்டை பண்ணோம். ஆகவே எல்லா பரிகாரங்களுமே நான் ஜோதிடம் பார்த்து வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பரிகாரம் என்பது நவக்கோள்கள், நீரில் உள்ள நவக்கோள்கள்கிட்ட வச்சு தான் அதை பண்ணுறோம். இதுதான் உண்மையும் கூட. அந்த மாதிரி நன்மை உங்களுக்கு ஏற்பட வேண்டுமென்றால் நீரில் உள்ள நவக்கோள்களை பிரதிஷ்டை செய்து நாம் வணங்கினால் மாபெரும் நன்மை அடையலாம். நீரில் நவக்கோள்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டால் கண்டிப்பாக துன்பம் விலகும். அங்கே போய் பூஜை பண்ணால் துன்பம் விலகும். ஆகவே நீ இது வந்து இன்றைக்கு நேரத்தில் இருபது ஆண்டுகளாக நீரில் நவக்கோள்களை வைத்து பூஜித்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, வாருங்கள், நீங்களும் நவக்கோள்களுடைய அருளை பெறுங்கள். Arputham Anantham.